முக்கிய செய்தி, காவல் விசாரணையில் உயிரிழந்த அஜித் குமாரை காவலர்கள் தாக்கிய வீடியோ வெளியாகி இருக்கிறது. இந்த அதிர்ச்சிகரமான வீடியோவில் காவலர்கள் கடுமையாக இளைஞரை தாக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இளைஞரை தாக்கிய காவலர்கள் வீடியோ தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. சிவகங்கை கோவில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் விசாரணை என்ற பெயரில் அழைக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது இந்த விவகாரம் தமிழ்நாட்டில் பூதாகரமாகியுள்ள நிலையில் தற்பொழுது அது தொடர்பான ஒரு முக்கிய வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது காவல் விசாரணையில் உயிரிழந்த அஜித்குமாரை காவலர்கள் தாக்கிய வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவில் தாக்கக்கூடியவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? இந்த வீடியோ தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம் சலோமி. அதாவது தற்பொழுது தற்பொழுது உயர்நீதிமன்ற கிளையில் சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவிலில் அடித்து போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித் குமாரின் அஜித் குமாரின் குறித்த வழக்கு நடந்து வருகிறது. அவருக்காக ஹென்றி டிபன் தலைமையிலான வழக்கறிஞர்கள் மற்றும் அதிமுக பிரிவு வழக்கறிஞர் மா மாரிஸ்குமார் உட்பட பலர் அவருக்காக ஆஜராகி வாதாடி வருகின்றனர். தற்பொழுது இந்த வழக்கில் தற்பொழுது டிஜிபிக்கு நீதிபதிகள் பல கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அதில் விசாரணைக்கு போலீசார் அழைத்து சென்று திருட்டு வழக்கிற்காக ஒருத்தரை அடித்து கொலை செய்வீர்களா? நீங்கள் கொலை செய்வதற்கு நீங்கள் கொலை செய்வதற்கு பதிலாக பொதுமக்களிடம் ஒப்படைத்தால் அவர்களே இதனை விசாரணை செய்வார்களே. போலீசார் தற்பொழுது இவர்கள் இந்த இந்த வழக்கை நீங்கள் மாற்றுவதற்கு யார் அதிகாரம் அதிகாரம் கொடுத்தது? சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு மாற்றியது ஏன் என பல கேள்விகளை சரமாரி கேள்வி எழுப்பினர். தற்பொழுது அப்ப அப்பொழுது த இந்த இந்த வழக்கில் நீதிபதிகள் விசாரணையை இந்த விசாரணையின் இதுவரை அவருடைய பிரேத பரிசோதனை அறிக்கையை வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. உடனே நீதிபதிகள் பிரேத பரிசோதனை அறிக்கையை உயர்நீதிமன்ற கிளையில் மாலை மூன்று மணிக்குள் ஒப்படைக்க வேண்டும் என மதுரை அரசு அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வருக்கு பிரேத பரிக்கை அறிக்கையையும் பிரேத பரிசோதனை செய்த போட்டோக்களையும் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவிக்க தெரிவித்தனர். அப்பொழுது ஹென்றி தரப்பில், அதாவது அஜித்குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இவர்கள் அஜித்குமாரின் உறவினர்கள் எடுத்த வீடியோ ஒன்றை நீதிபதியிடம் ஒப்படைத்தனர். அந்த வீடியோவில் தான் அவரை இந்த போலீசார்கள் ஐந்து பேர் சேர்ந்து அவரை சரமாரியாக தாக்குவது பதிவாகியுள்ளது. இந்த இந்த வீடியோவை முக்கிய விசாரணைக்காக முக்கிய முக்கிய துருப்பு சீட்டாக இது கருதப்படுகிறது. இந்த வீடியோ குறித்து தற்பொழுது தீவிர விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இது குறித்து மூன்று மணிக்கு இந்த விசாரணையை தீவிரப்படுத்த உள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.